உங்கள் எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான், ஒரு இரண்டு நாட்களாகவே ஒரு வீடியோ பயங்கரமாக வைரலாக போயிருக்கு. அதாவது நம்ம நாம் கூமுட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman ரஜினிகாந்தை போய் சந்திச்சுட்டு வெளில வராரு. வெளில வந்ததுக்கு பின்பாக ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் சங்கினா நல்ல நண்பன் என்று பொருள்படும் அப்படின்ற மாதிரி ஒரு புது வகையான விளக்கங்கள் வந்து கொடுக்குறாரு. ஆனால் இதற்கு முன்பாக ரஜினிகாந்த் அவர்களை எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்த விமர்சனங்களை நம்ம பார்த்துருந்தோம். அதாவது சுடுகாட்டில் கூட தான் வெற்றிடம் கிடக்குது, போய் அது போய் படுத்துக்கிருவியா அப்படின்ற மாதிரி இலைமறை காயா கேட்குறது, இந்த மாதிரி ரொம்ப ஒரு கொச்சையான விமர்சனங்கள்லாம் பண்ணிட்டு எப்படி மானங்கட்டத்தனமாக போய் ரஜினி போய் சந்திச்சுட்டு வந்தார் அப்படின்றது தெரியல. ஸோ சங்கி என்பதற்கு ஒரு புது வகையான விளக்கம் கொடுத்துருக்காரு. அதனாலேயே சமூக வலைத்தள வாசிகள் எல்லாமே நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய குடிகாரன் Seeman வந்து ஆர்எஸ்எஸ் கைகூலி அப்படின்றது தெல்ல தெளிவாக புலப்படுகின்றது. பாருங்க, எல்லாமே நார்மலைஸ் பண்றாரு. சங்கி என்று சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தைக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்புகள் இருக்குது, மிகப்பெரிய ஒரு ஐடென்டி இருக்குது அப்படின்னா அந்த ஐடென்டிட்டியை உடைச்சு அதை நார்மலைஸ் பண்ணுவதற்காக குடிகாரன் Seeman சங்கினா வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி தப்பான வார்த்தை கிடையாது, அது வந்து ஒரு ஃப்ரெண்டு, நல்ல நண்பன் என்று பொருள்படும் அப்படின்ற மாதிரி மழுப்பலான பேச்சுகள் போட்டு பேசியிருக்காரு. இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணீங்களா? என்னதான் ஆதாரங்களை தூக்கி போட்டு இந்த சமூக வலைத்தள வாசிகள் அந்த அன்னை குடிகாரன் Seeman வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் கைகூலின்னு சொன்னாலும் கூட இந்த நாம் கூமுட்டை கட்சியினுடைய தற்குறி தம்பிகள் இன்றிலும் கூட நம்புகின்ற மாதிரி தெரியல. இன்னமும் கூட முட்டு கொடுத்தா இருக்கிறாங்க சில பேர் எல்லாமே, பாதி பேர் வெளியே போய்க்கிருக்காங்க. ஆனால் இன்னும் ஒரு சில நபர்கள்லாம் முட்டு கொடுத்தா இருக்காங்க. அந்த மாதிரி முட்டு கொடுக்கின்ற நபர்களுக்கு நம்ம அரசியல் படுத்த வேண்டியது நம்முடைய தலையாய கடமை. ஸோ ஒரு சில ஒப்பீட்டு ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது. அந்த ஒப்பீட்டு ஆதாரங்கள் என்ன அப்படின்றத இந்த புத்தகத்தில் ஒரு சில தரவுகள் கொடுத்துருக்காங்க. இதையும் கம்பேரிசன் பண்ணி நம்மளுடைய ஒரு சில பார்வைகள் அடிப்படையில் ஒப்பீட்டு ஆதாரங்கள் இருக்குது. அந்த ஒப்பீட்டு ஆதாரங்கள் என்ன அப்படின்றதையும் இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
புதிய ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு ஆர்டிக்கல், அந்த ஆர்டிக்கலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த தரவுகள் இருக்கு இல்லையா, அந்த தரவுகள் வந்து நம்ம அன்னை குடிகாரன் Seeman ஒரு ஆர்எஸ்எஸ் கைக்கூலி தான் அப்படின்ற மாதிரி ஒரு கூற்று இருக்குல்ல, அந்த கூற்றை நிரூபிக்கும் விதமாக ஒரு ஒப்பீட்டு ஆதாரமாக வந்து இருக்குது. ஸோ அந்த தரவுகள் என்ன அப்படின்றத லேசாக நான் வாட்சி காட்டுறேன். பாசிச கும்பல் நாடு முழுவதும் மக்களை ஆதிக்க சாதியினர் தாழ்த்தப்பட்டோர் ரெண்டா பிரிக்கிறாங்க. ஆதிக்க சாதியினர் தாழ்த்தப்பட்டோர், இந்து சிறுபான்மையினர், மெய்த்தி இன மக்கள், குக்கி இன மக்கள், தமிழர்கள், கன்னடர்கள் என இரு கூறுகளாக பிளந்து அவர்களில் ஆதிக்க பிரிவினரை தனது இந்துத்துவ அரசியலுக்கான அடியாட்களாக மாற்றிக்கொள்கின்றது.
அதாவது எங்கேயுமே இவங்க ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுவாங்கன்னா பெரும்பான்மை மக்களாக ஒன்று திரண்டு விட மாட்டா விட விட மாட்டாங்க. பெரும்பான்மைகளாக யாருமே ஒன்று திரண்டு விடக்கூடாது. இப்போ நீங்கள் எடுத்துங்க, அவர் அதில் சொல்கிறாங்க பாருங்க, ஆதிக்க சாதியினர் தாழ்த்தப்பட்டோர். இன்னும் சொல்ல போகிறா இருந்தால் ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள். ஸோ ஓபிசியும் எஸ்சி எஸ்டி மக்களும் ஒரு பெரும்பான்மையின் அடிப்படையில் ஏதாச்சும் ஒரு ஐடியாலஜிக்கல் ரீதியாக பிணைந்து விடக்கூடாது. அதற்காகவே ஆதிக்க சாதியினர் தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படின்ற மாதிரி இருவேறு பிரிவுகளாக வந்து பிரிக்கிறாங்க. அதே மாதிரி இந்து பெரும்பான்மை சிறுபான்மையின மைனாரிட்டி அப்படின்ற மாதிரி அது ரெண்டாக வந்து உடைக்கணும். அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து விடவே கூடாது. ஜனநாயகம் என்று சொல்லப்படுகிற அந்த புள்ளியில கூட ஒன்று சேர்ந்துடக்கூடாது. அதனால இந்து அப்படின்ற மாதிரி உணர்வை தூண்டி விட்டு அவங்கள தனியாக பிரிப்பாங்க, இஸ்லாமியர்களையும் தனியாக பிரிப்பாங்க, வெறுப்புணர்வை கக்க வைப்பாங்க. ஸோ பெரும்பான்மையாக ஒன்று சேர்ந்து விடக்கூடாது. அதே மாதிரி குக்கி இன மக்கள், மெய்த்தி இன மக்கள், அது தெரியும் உங்களுக்கு எப்படி இருவேறாக பிரித்து வச்சு இன்னைக்கு மணிப்பூரை எரிஞ்சுக்கு இருக்கு அப்படின்ற உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி இரண்டாக பிரித்து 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 இதில் யார் ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருக்கின்றார்களோ அவங்கள வந்து தங்களுடைய அரசியலுக்கான அடியாட்களாக வந்து பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டிகல் சொல்லுது. ஸோ இந்த ஆர்டிக்கலை நீங்கள் அப்படியே நம்ம தமிழ்நாட்டில் கம்பேரிசன் பண்ணி பாருங்கள். இவங்களுடைய ஜம்பங்கள், இவங்களுடைய வியூகங்கள், அதாவது பாசிச பாஜகவுடைய ஜம்பங்கள் வியூகங்கள் அது எங்கே வேணாலும் வந்து எடுபடும். ஆனால் தமிழ்நாட்டில் ஒருபோதும் எடுபடாது. தமிழ்நாட்டில் வந்து ஐடியாலஜிக்கல் ரீதியாக இந்த மக்கள் எல்லாமே பண்பட்ட நபர்கள். ஸோ அதனால் அவங்கள வந்து உடைக்கவே முடியல. ஸோ அந்த உடைக்க முடியாத காரணத்திற்காக ஒரு கைக்கூலியாக இறக்கிவிடப்பட்ட ஒரு நபர் தான் நம்ம அன்னை குடிகாரன் Seeman. என்னடா ஆர்எஸ்எஸ்க்கும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அண்ணன் சீமானுக்கும் என்ன சம்பந்தம் கேட்குறீங்களா? ஆர்எஸ்எஸ் எப்படி இருவேறு பிரிவுகளாக எல்லாத்தையும் பிரிக்கிறாங்களோ அதே வேலையை தான் நம்ம அன்னை குடிகாரன் Seeman தமிழ்நாட்டில் என்ன விதமான மெஜாரிட்டியின் அடிப்படையில் வந்து ஒன்றா இருக்கிறாங்களோ அந்த மக்கள் எல்லாத்தையுமே உடைப்பது, உடைக்கணும். இப்போ நீங்கள் நம்ம தமிழ்நாடு எடுத்துங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் என்ன விதமான ஐடியாலஜிகளை வந்து ஒன்றா இருக்கிறாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திராவிட ஐடியாலஜியில் வந்து ஒன்றா இருப்பாங்க. ரெண்டாவது அதே மாதிரி பெரியாரிஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜி ஒன்றா இருப்பாங்க, தந்தை பெரியாரா அப்படின்வாங்க. அம்பேத்கரிஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜி ஒன்றா இருப்பாங்க. நீங்கள் பட்டியல் சமுதாய மக்களை எல்லாமே எடுத்துங்க, அம்பேத்கரை வ இல்லாமல் அரசியல் யாரும் பண்ண மாட்டாங்க. ஸோ அம்பேத்கர் என்று சொல்லப்படுகின்ற அந்த புள்ளியில் எல்லாருமே அணி சேருவாங்க. ஸோ அந்த ஐடியாலஜியை உடைக்கணும் அன்னை குடியாரன் Seeman கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு. அடுத்து கம்யூனிசம். ஸோ இந்த மாதிரி ஐடியாலஜிக்கு எல்லாமே நம்ம தமிழ்நாட்டில் இருப்பதன் விளைவால் இதை ஒருபோதும் உடைக்க முடியல. ஸோ அதற்காக உணர்வு ரீதியாக தூண்டி எல்லாத்தையுமே உடைப்பதற்காக இறக்கிவிடப்பட்ட நபர் தான் நம்ம அன்னை குடிகாரன் Seeman. இப்போ நீங்கள் எடுத்துங்களேன் மக்களே, திராவிடத்தை எடுத்துங்க, திராவிட சிந்தனை எடுத்துங்க. திராவிட சிந்தனையை நீர்த்து போக செய்கின்ற அளவிற்கு நம்ம அன்னை குடிகாரன் Seeman என்ன விதமான ஒரு ஐடியாலஜி முன்னாடி தூக்கி வைக்கிறார் அப்படின்னா தமிழ் தேசியம் அப்படின்ற மாதிரி ஐடியாலஜிகளை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. தமிழ் தேசியம்னா என்னன்றது ஆக்சுவலாக நம்ம பல விளக்கங்கள்லாம் கொடுத்துருந்தோம் நம்ம. ஆனால் அன்னை குடிகாரன் Seeman திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜி எல்லாம் ஒன்றா இருக்கிறாங்களே, அவங்களை எப்படியாச்சும் உடைக்கணுமே, அப்போ திராவிடத்தை நம்ம ஒழிக்க முடியல அப்படின்னாலும் கூட திராவிடத்திற்கு நிகராக ஏதாச்சும் ஒன்று தூக்கி முன்னாடி வச்சு திராவிடத்தை விட அதுதான் சிறந்தது அப்படின்ற மாதிரி பிம்பப்படுத்துவது. ஸோ அதுக்காக தான் தமிழ் தேசியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜி தூக்கி அன்னை குடிகாரன் Seeman முன்னாடி வைக்கிறாரு.
ஆனால் நம் தமிழ்நாட்டு மக்கள் திராவிடம் என்பது தமிழ் தேசியத்தையும் உள்ளடக்கிய திராவிடம் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனால் அன்னை குடிகாரன் Seeman இல்லை, திராவிடம் என்பது வேற, தமிழ் தேசியம் என்பது வேற அப்படின்ற மாதிரி பிரித்து வைத்து அதன் மூலமாக திராவிடத்தை நீர்த்து போக வைக்கணும். திராவிடத்தை நீர்த்து போக வைப்பதன் மூலமாக இந்த மக்களை ஈஸியாக உடைக்கலாம். ஸோ இதற்காக அன்னை குடிகாரன் Seeman தமிழ் தேசியம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு போலி தமிழ் தேசியத்தை முன்னாடி வைக்கிறாரு. இப்போ தமிழ்நாட்டு மக்கள் வந்து திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சொல்லாடல் மூலமாக இணைக்கப்படாம தமிழ் தேசியம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடல் மூலமாக இணைக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம அன்னை குடிகாரன் Seeman தூய தமிழ் தேசியம் அப்படின்ற மாதிரி இன்னொரு ஐடியாலஜி தூக்கி முன்னாடி வச்சிருப்பாரு. ஸோ ஆக மொத்தத்தில் பெரும்பான்மையை உடைக்கணும். எந்த ஒரு புள்ளியின் அணி சேர்றாங்களோ அந்த பெரும்பான்மையை உடைக்கணும். ஸோ அதற்காக தான் அன்னை குடிகாரன் Seeman தமிழ் தேசியம் அப்படின்ற மாதிரி ஐடியாலஜி தூக்கி முன்னாடி வைக்கிறார். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, மக்களை உடைப்பதற்காக களமிறக்கி விடப்பட்ட ஒரு நபர் தான் குடிகாரன் Seeman, ஆர்எஸ்எஸ்னுடைய கைகூலி. நான் அந்த புதிய ஜனநாயகம் புத்தகத்தில் சொன்ன மாதிரி அதே ஃபார்முலாவை அன்னை குடிகாரன் Seeman இங்கே உடைப்பதற்காக பயன்படுத்துகிறார். ரெண்டாவது, நீங்கள் அப்படியே பெரியார் அவர்களுக்கு வாங்க. தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே பெரியாரை தவிர்த்து விட்டு அரசியல் பண்ண முடியாது. அதனால தான் தொடக்க காலகட்டத்தில் அன்னை குடிகாரன் சீமானே பெரியாரை ஏந்தி தான் களம் ஆடினார். இப்போ ஒரு ஆர்எஸ்எஸ் கைக்கூலியாக மாறி போயிட்டார், ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ பெரியாரை தவிர்த்து விட்டு யாரும் அரசியல் பண்ண முடியாது. அப்போ பெரியாரை நீர்த்து போக வைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? எப்படி திராவிட சிந்தனைக்கு நிகராக திராவிட சிந்தனை நீர்த்து போக வைப்பதற்காக தமிழ் தேசியம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு போலி தமிழ் தேசியத்தை அன்னை குடிகாரன் Seeman முன்னாடி நிறுத்தினாரோ, நிறுத்தி இந்த மக்களை பிளவுபடுத்த எண்ணினாரோ, அதே மாதிரி தான் இங்கே பெரியார் அவர்களை நீர்த்து போக வைக்க முடியாது. அதனால பெரியார் அவர்களுக்கு நிகராக ஏன் பெரியார் மட்டும் தான் எல்லாம் பண்ணாரா, ஏன் எங்கள் தமிழ்நாட்டில் இருக்க தலைவர் யாரும் பண்ணலையா அப்படின்னு சொல்லி அந்த பிம்பத்தை உடைக்கிறது. அதற்காக தான் பெண்ணியம் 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 அப்படின்னா பெரியார் மட்டும் தான் பெண்ணியத்தை பேசினாரா, ஏன் எங்கள் தமிழங்க யாரும் பேசவே இல்லையா அப்படின்னு சொல்லி அப்போ அந்த பெரியார் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜிக்கு நிகராக இன்னொரு ஐடியாலஜி வந்து நிறுவுறது, இன்னொரு தலைவர்கள் நிறுவுறது. ஸோ இந்த மாதிரி பெரியார் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு புள்ளியின் அடிப்படையில் யார் யாரெல்லாம் அணி சேர்றாங்களோ அவங்கள உடைக்கணும், அவங்க உடைக்கணும். நான் சொன்ன மாதிரி அந்த புதிய ஜனநாயகம் புத்தகத்தில் சொன்ன மாதிரி உடைப்பது, எல்லாத்தையும் உடைப்பது, இந்த உடைக்கின்ற வேலையிலேருந்து அன்னை குடிகாரன் Seeman ஈடுபட்டிருக்கார். இப்போ பெரியார்லேருந்து நீங்கள் அப்படியே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு வாங்க. பட்டியல் சமுதாய மக்கள் எல்லாருமே, அதை ஆக்சுவலாக சொல்ல போகிறாந்தா ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமே இப்போ அம்பேத்கரோட ஏந்தணும். ஆனால் இங்கே ஒரு சாதிய கண்ணோட்டங்கள் இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இருந்தாலும் தமிழ்நாட்டில் பட்டியல் சமுதாய மக்கள் நம்ம புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை தவிர்த்து விட்டு யாருமே அரசியல் பண்ண முடியாது. அவங்க யாருமே வந்து அம்பேத்கர் அவர்கள் வந்து தன்னுடைய ஒரு குலத்தினுடைய ஒரு தலைவராக தான் அவங்க பார்க்குறாங்க. அவர் வந்து அவர் வந்து கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் கூட இவங்க வந்து அவர் கடவுளாக தான் பார்க்குறாங்க. அவர் மூலமாக தான், அவருடைய ஐடியாலஜிக்கல் மூலமாக தான் நமக்கு விடிவு காலங்கள் பிறக்கும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சிந்தனையில வந்து எல்லாம் ஒன்றிணைக்கிறாங்க. ஸோ பட்டியல் சமுதாய மக்களை இணைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு புள்ளியை எதுன்னு பார்த்தோம்னா அம்பேத்கரியம். அப்போ இந்த அம்பேத்கரியத்தை எப்படி நம்ம உடைக்கிறது?
அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதற்காக தான் அன்னை குடிகாரன் Seeman அம்பேத்கரை நாங்கள் வழிகாட்டியாக ஏற்றுக்கிறோம், ஆனால் ஒருபோதும் தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு செக்கு வச்சு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பட்டியல் சமுதாய மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்படுத்துகின்ற வேலை வந்து பார்க்குறாரு. ஸோ பட்டியல் சமுதாய மக்கள் எல்லாமே அம்பேத்கரியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த உணர்வின் ரீதியாக பிணைக்கப்பட்ட மக்களாக இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது அதை எப்படி நீர்த்து போக வைக்க முடியும் அப்படின்ற காரணத்துக்காக என்ன பண்ணுறாருன்னா, பட்டியல் சமுதாய மக்களுக்குள்ளேயே இருக்கிற மக்கள் எல்லாத்துக்குமே சுயசாதி பெருமையில புகுத்துறது, சுயசாதி பெருமையில புகுத்துறது. பறையர் மக்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு சுயசாதி பெருமையில புகுத்துறது. அதே மாதிரி வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சுயசாதி பெருமையில வந்து புகுத்துறது. இங்கிட்ட அருந்ததியர் மக்களை இன்னும் ஒருபடி மேலே போய் பட்டியல் சமுதாய மக்கள்கிட்ட இருந்தே அந்நியப்படுத்துவதற்காக அவங்கள வந்தேரிகள்னு சொல்லிட்டாப்புல. அப்போ என்னன்னா இங்கேயும் பெரும்பான்மையை உடைக்கணும், இங்கேயும் பெரும்பான்மையை உடைக்கணும். பெரும்பான்மையை உடைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஈஸியாக பாசிச பாஜக என்ன பண்ணுவாங்க, அந்த பெரும்பான்மையை உடைக்கப்பட்ட பெரும்பான்மையில் யார் ஆதிக்கமாக இருக்கிறாங்களோ அவங்க தங்களுடைய அரசியலுக்கான அடியாட்களை எடுத்துக்கிடுவாங்க. ஸோ இந்த வேலையை அன்னை குடிகாரன் Seeman பட்டியல் சமுதாய மக்களோட பார்க்குறாரு. அப்படியே நீங்கள் அப்படியே அம்பேத்கர் முடிச்சு அப்படியே கம்யூனிஸ்ட்டுக்கு வாங்க, கம்யூனிஸ்ட்லேயும் அதே மாதிரி தான் தொழிலாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த வர்க்கத்தின் அடிப்படையில் ஆனால் எல்லாரும் ஒன்றா இருக்கிறாங்க அப்படின்னா ஈஸியாக கம்யூனிஸ்ட்டுகள் எல்லாமே ஓசி சோறு, குடிகாரன் Seeman விதைக்கின்ற விதைங்க இதெல்லாம் ஓசி சோறு அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக பேசுகிறாப்புல. ஏன்னா ஒரு கான்செப்டை விதைச்சி விட்றது, ஒரு கான்செப்டை விதைச்சி விட்டோம் அப்படின்னா அது வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த சம் தமிழ் சமுதாய மக்கள்கிட்ட வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். ஓசி சோறு அப்படின்னு சொல்லிட்டோம்னா நீ கம்யூனிஸ்ட்டை பார்த்தாலும் யாருக்காதாலும் ஓசி சோறு அப்படின்னு தோணணுன்றக்காகவே அந்த ஒரு ஐடியாலஜியை வந்து விதைச்சி விட்றது. இன்றைக்கி எப்படி நம்ம அண்ணே குடிகாரன் Seeman எல்லாரும் குடிகாரன் குடிகாரன் சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் ஒரு கான்செப்டை விதைச்சி விடுறது. ஸோ இந்த வேலையை குடிகாரன் Seeman அவர்கள் கம்யூனிஸ்ட் மேலேயும் பார்க்குறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாருமே ஏதோ ஒரு ஐடியாலஜிக்கல் ரீதியாக பிணைக்கப்பட்ட மக்களாக இருக்கிறாங்க. அந்த ஐடியாலஜிக்கல் எல்லாமே பெரும்பான்மையும் பெரும்பான்மையாக திராவிட ஐடியாலஜி, பெரியாரி ஐடியாலஜி, அம்பேத்கரி ஐடியாலஜி, அதற்கு பின்பாக மார்க்சிய ஐடியாலஜி, கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி. ஸோ இந்த ஐடியாலஜி தாங்க தமிழ்நாட்டில். இந்த ஐடியாலஜியை உடைக்கணும் அப்படின்னா குறிப்பாக அதில் வந்து சாதி பெருமையில புகுத்தணும். ஸோ இந்த ஒரு அஜெண்டா வந்து அன்னை குடிகாரன் Seeman பண்ணிக்கிருக்காரு. இப்போ நீங்கள் ஒட்டு மொத்தமாக கிளைம் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி புதிய ஜனநாயக புத்தகத்தில் சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே ரெண்டு ரெண்டாக உடைச்சி அதில் யார் ஆதிக்கங்கள் நிறைந்த மனிதர்களாக இருக்கிறாங்களோ அவங்கள தங்களுடைய அரசியலுக்காக அடியாட்களாக பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொன்னேன் தெரியுமா? ஸோ அதே நிலைமை தான் இங்கேயுமே தமிழ்நாட்டில். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சி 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 என்ன பண்ணணும், இன்றைக்கி சுயசாதி பெருமைகள் பேசுகின்ற நபர்கள் எங்கே இருக்கிறாங்கன்னா பாசிச பாஜகவில் இருக்கிறாங்க, பெரும்பாலும் இருக்கிறாங்க. ஆ ஸோ வந்து கைக்கூலியாக வேலை பார்க்குறது அன்னை குடிகாரன் Seeman கைக்கூலியாக வேலை பார்க்குறது. ஸோ இதுக்கு மேலே என்னங்க வேணும் ஆதாரம்? அன்னை குடிகாரன் Seeman வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய கைக்கூலி தான், சரிங்களா? நான் நமக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, உன்னுடைய வயிறை வளர்ப்பதற்காக இந்த தமிழ்நாட்டு மக்களை வந்து ஆர்எஸ்எஸ்க்கு வந்து பலி கொடுக்குறது நினைக்கிறப்ப தான் ரொம்ப வேதனையாக இருக்குது. இருட்டும் திருட்டும் ஒரு நாள் விடிவு வரும்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி உன்னுடைய யோக்கியதை தெரிந்து, அன்னை குடிகாரன் சீமானுடைய யோக்கியதை தெரிந்து அனைத்து மக்களும் விரட்டி விடுவார்கள். இப்போ ஆல்ரெடி நம்ம கோயம்புத்தூரில் எப்படி கூண்டோட காலியாக போனாங்களோ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே அன்னை குடிகாரன் சீமானுடைய கட்சி வாஷ் அவுட் ஆகும் அப்படின்றத கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.